Deepavali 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
N C S Tamil B G M.
He's a freaking badass man. Bloody sweet. He's a freaking badass man.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music N C S Tamil B G M.
He's a freaking badass man.
Saravana ஹோட்டல்லையே ரொம்ப சூப்பராக இருந்து கைமா சேர்வா, கோழி சேர்வா, சிக்கன் சேர்வா, மட்டன் சேர்வா இதெல்லாம் கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது கடையில்.
நாங்கள் இது செகண்ட் டைம் வந்திருக்கோம். சாரி, பெங்களூர்ல இருந்து. டேஸ்ட் சூப்பரா இருக்கு. இட்லி கூட நல்லா பூ மாதிரி இருக்கு. ஆல்ரெடி சாப்பிட்டுருக்கோம் இங்க. சரி, இந்த செகண்ட் டைம் வந்திருக்கு. டேஸ்ட் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கு. நாங்க பெங்களூர்ல சாப்பிடுற மாதிரி இருக்கு.
நாங்கள் இந்த ஹோட்டலுக்கு வர்றதுக்கு காரணம் ரொம்ப நல்லா டேஸ்ட் இருக்குது. ரெண்டு வருஷத்துக்கு முன்னே இதே இடத்துக்கு வந்தாங்க. அப்போது இதெல்லாம் ரெனோவேஷன் பண்ணாங்க. இப்போ வந்து சாப்பிட்டு இப்போ எல்லாமே எல்லாம் ரொட்டியிலேருந்து, இட்லியிலேருந்து, பரோட்டாலேருந்து, கைமாலேருந்து எல்லாமே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கரெக்டாக இருக்கும். எல்லாம் மீடியமாக காரம் உப்பு எல்லாம்.
வீட்டில் நாங்கள் எப்படி செய்து சாப்பிடுவோமோ அப்படியே இருக்கு கரெக்டாக.
டிஃப்ரெண்டாக இருக்கு. பசங்களும் வந்து இங்கே விரும்பி சாப்பிட்றாங்க. நல்லா இருக்கு டேஸ்ட், பெட்டர். வீட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது.
சூப்பராக இருக்குதுண்ணா. வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்குது. டேஸ்ட்டும் நல்லா இருக்கு. வந்து சாப்பிடலாம், நல்லா இருக்கு. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஃபேமிலி வந்து சாப்பிடலாம், டேஸ்ட் நல்லா இருக்கு.
தீபாவளி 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 நீ தாண்டி.
பிரிட்சர் ரோட்டில் ஐம்பது வருஷமாக எங்கள் அப்பா கடை நடத்தினுக்கிறாரு. அதில் வந்துட்டு எங்கள் அப்பா நாங்கள் வந்து ஜனங்களுக்கு வந்துட்டு நல்ல குவாலிட்டியும் தர தரமான பொருளும் கொடுத்துன்னுக்குறோம். வெளியூர்லேருந்து வந்து எங்கள் கடையில் நல்லபடியாக வெயிட் பண்ணி இருந்து சாப்பிட்டுட்டு ருசித்துட்டு சொல்லிட்டு போவாங்க. அடுத்தபடியாக நான் அவர் அப்பாவுக்கு அடுத்தது அண்ணன் வந்தார். அண்ணனுக்கு அடுத்தது இப்போ நான் பா பார்த்துன்னு கூட எங்கள் பசங்களும் பார்த்துக்கிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட நாலு தலைமுறையாக நடந்துன்னு கடை. இதே இடத்துல தான் நாங்களும் ரன் பண்ணுகிறோம். ஆந்திராலேருந்து, கேரளாலேருந்து, தமிழ்நாட்டிலேருந்து, ஹைதராபாத்லேருந்து நிறைய பேர் வருவாங்க. சில ஆளுங்க வெளிநாட்டுக்கு போயிருப்பாங்க. நேராக ஏர்போர்ட்லேருந்து இறங்கி கேஜிஎஃப் வந்து நம்ம கடையில் காலையில் டிஃபன் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அவங்க வீட்டுக்கே போவாங்க. அந்த மாதிரி ஒரு தரமான ஹோட்டல் இது. ஃபேமிலியோடு வந்து தான் வருவாங்க. பெரியவங்க, வயசானவங்க, குழந்தைங்க எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு தான் போவாங்க. நல்லபடியாக கவனிச்சு அனுப்புவோம் நாங்கள். நீங்களும் ஒரு முறை வந்து விஜயம் பண்ணுங்க. உங்களுக்கு நீங்களே எங்களுக்கு சொல்லுவீங்க. தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க, வணக்கம்.